பொம்மை பொம்மை.
ஆசியா வரியா? நம்ம பொம்மை வாங்க போலாம்.
ஆ, வா போலாம்.
வாங்க வாங்க வாங்க.
அங்கிள், இந்த ட்ரெயின் பொம்மை எவ்வளோ?
இந்த பொம்மையா? இது 50 ரூபாமா.
ஆ.
அங்கிள், கிளி பொம்மை இருக்கா?
கிளி பொம்மையா? ஒரு நிமிஷம். கிளி பொம்மை இல்லையே.
அங்கிள், ஒரு நிமிஷம் இருங்க. ஆசியா, நீ எதை எடுத்து வச்ச நான் பார்த்தேன், காமி.
நான் எதுவுமே இருக்கல.
இல்ல, நான் பார்த்தேன், நீ காமி.
நான் எதுவுமே இருக்கலையே.
நீ காமி, நான் எடுத்தது பார்த்தேன்.
நான் எதுவுமே இருக்கலையே.
அதை கீழே வை ஆசியா. நம்ம அடுத்தவங்க பொருள் அன்னைக்கு எடுக்கக்கூடாது. நம்ம பாயானா ஏமாத்தலாம், ஆனா அல்லாவை நம்மள ஏமாத்த முடியாது. நம்மளை வந்து அல்லா பார்த்துட்டே இருக்கோம். அப்போ அந்த பாய்கிட்ட போய் சாரி கேளு.
பாய், சாரி பாய்.
பரவாயில்லம்மா, சரியா நம்ம இப்படி எடுக்கக்கூடாது. என்ன இங்க வாமா. உன் பேர் என்ன பேரு?
ஐஷா.
உனக்கு யார் இதெல்லாம் சொல்லி தந்தா?
எங்க அம்மா தான் சொல்லி தந்தாங்க.
மாஷா அல்லா, நல்லா வளர்த்துருக்குறாங்க. நீ உண்மையா இருக்கிற பத்தியா, அதனால உனக்கு இந்த காரு உனக்கு கிஃப்ட், சரியா? நீ இங்க பாரு, இனிமேல் பண்ணக்கூடாது, சாரி கேட்டு, சரியா? இப்படி செஞ்ச தப்புனா உடனே சாரி கேட்டணும், சரியா? உனக்கு இந்த கிஃப்ட்டு. ஓகே, இனிமேல் நம்ம எல்லாரும் என்ன பண்ணக்கூடாது?
நம்ம எல்லாரும் திருடவே
திருடக்கூடாது.
திருடக்கூடாது, ஓகேவா?
கூடாது.
அஸ்ஸலாமு.